இன்னும் அவனுக்கு எத்தனையோ சாணங்கள் இருக்கு குழந்தை பால் குடிக்கும் போது கடிச்சிருச்சுதா எல்லா அம்மாவுக்குமே ஆத்திரம் வரும் ஆனா அதுக்காக எந்த அம்மாவுமே தன் குழந்தைய பட்டி போட மாட்டாங்க என் புருஷன் பண்ணது தப்புதான் அதுக்காக ஒரே அடியா அவரை ஒதுக்கிட முடியுமா இல்ல நாட்டா ஒதுக்கிக்க முடியுமா ஓ ஹோ அப்போ புருஷன் தனம் அப்பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவான் நீயும் வெத்தல பாக்கு வச்சு வீட்டுக்குள்ள அழைச்சிக்குவ அத நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கணும் எதுவும் கேட்ட போராது அப்படித்தானே என்னைக்காவது என் புருஷன் தெரிஞ்சுனா நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்

மாப்பல பொண்ண கட்டி இந்த வீட்டுல எது நடந்தாலும் அது புருஷம் உண்டாடி சமாச்சாரம் அதுல நான் தலையறது அவ்வளவு மரியாதையா இருக்காது இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க அது நெஜந்தானுங்களா

நிலம என் பொண்ணுக்கும் வேண்டாங்கம்மா நீங்க வந்த வீட்டுல மறந்து வச்சுட்ட மாட்டீங்களா பாட்டி கொடுத்து விட்டுது நல்ல வேலை அப்புறம் துபாயிலிருந்து അതെല്ലാം വീട്ടിലേ പെസിക്കാം മുതല

எத்தனையோ தடவை என் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்ல ஆனா இப்ப இந்த பொண்ணு வாங்க நம்ம வீட்டுக்கு போகாட்டையும் பரவாயில்ல நம்ம ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோங்கிற விவரத்தை அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடலாம் வா இதோ பாருமா

எனக்கும் கையால் இருக்கு என்னாலும் என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாற்ற முடியும் அனா விஷயமா வார்த்தையில் இறக்க வேண்டான அந்த சொல் என்ன எந்திரி உக்காரு எப்படி உட்காரு இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்ய மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவ சேர்த்து இருக்கேன் நாளைக்கு வந்துருவா அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது புடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரைய காலையில மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிருக்கேன் முதல் பிரசவங்குறது மருதன் இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க இனிமே உன்னை குழந்தை பிறக்கற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு வேண்டாம் வேண்டாம்பான்னு தெனாவன சுத்தி கட்டுறதுல புண்ணியம் இல்ல சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழித்து கட்டுறதுக்கு பாரு அவசரப்படாதீ பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னுடா டா அந்த ஓட்டம் ஓட்டுறா அதே சென்டிமெண்ட் இன்னைக்கு அந்த ஆளு அடிச்சு கட்டுறப்பாரு அப்போ சரி டெபிக் நான் அந்த பக்கம் போய் நிக்கிறேன் இல்ல நான் அந்த வழியா ஓடி போயிடுவான் நேற்று நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சோடிட்டீங்கல்ல தப்பா நினைச்சுக்காத பானு என் வைஃப் கர்ப்பஸ்திரி வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன் அவங்க மட்டும் கர்ப்பம் நினைக்காதீங்க எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா